சிம்மராசிக்கார அன்பர்களே, இந்த சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே யார்கிட்டையுமே எப்போதுமே இவங்க பொய் சொல்லவே மாட்டாங்கங்க. இவங்களுடைய வாழ்க்கையில ஒருத்தங்க தன் முன்னாடி பொய் சொல்றாங்க அப்படின்னா கூட ஏன் பொய் சொல்றீங்கன்னு எதிர்த்து தைரியமா பேசுவாங்க. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு எப்போதுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் பயம்ன்றது யார்கிட்டையும் எப்போதும் இருக்காதுங்க. இவங்க உண்மையை மட்டுமே பேசுறவங்களாகவும் இருப்பாங்க, உண்மையை மறைக்கிறவங்க கிட்ட தட்டி கேட்கக்கூடிய நபர்களாகவும் இருக்காங்க இந்த சிம்மராசிக்காரர்கள். ஆனா என்ன பிரச்சனைனா, இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில உண்மைன்ற ஒரு விஷயத்த தட்டி கேட்க போயும் அவங்க பண்றாங்களேன்றதுக்காக அவங்க கிட்ட கேட்க போயும் இவர்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில அது பிரச்சனைக்கு மேல பிரச்சனையாகும், கஷ்டத்துக்கு மேல கஷ்டத்தையும் தாங்க கொடுத்துருக்கு. இவங்க நல்லது நினைச்சு, அதாவது தன்னுடைய வாழ்க்கையில இதை செய்ய போய் எந்த ஒரு நல்லது நடக்காதுன்றது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு தெளிவாக தெரியும். ஆனா இதனால மத்தவங்க சந்தோஷப்படுவாங்க, மத்தவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும்ன்ற அந்த ஒரு நம்பிக்கைக்காக இவங்க எந்த இடத்துலனாலும் சரிங்க குரல் கொடுத்து பேசுவாங்க. ஆனா பிரச்சனை என்னன்னா, இவர்கள் யாருக்காக குரல் கொடுத்தார்களோ, யாருக்காக அந்த பேச்சினை முன்வைத்தார்களோ, கடைசியில அவர்களே இவர்களை தப்பா பேசுவாங்க, தப்பாவும் பார்ப்பாங்க. சிம்மராசினுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும்ங்க இந்த நிமிஷத்தை எடுத்துக்கிட்டா கூட கவலைகளோடு தான் இருக்காங்களே தவிர சந்தோஷத்தோடு வாழ்க்கையில இருந்தது கிடையாதுங்க. அதற்கு காரணம் சந்தோஷம் இவருடைய வாழ்க்கையில இல்லாம இல்லை, சந்தோஷம் வந்த அடுத்த நிமிஷமே கவலைகளை கொண்டு வந்து இவருடைய வாழ்க்கையில தள்ளிடுறாங்க. இவர்களுக்கு அன்புன்றது இவர்கள் மேல யாருமே பெருசா காமிக்க மாட்டாங்க. ஆனா இவர்கள் மத்தவங்களுக்காக எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. அதாவது தேவைக்காக பயன்படுத்திக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது போலதாங்க இந்த சிம்மராசிக்காரர்களை எந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய தேவைகளுக்காக பயன்படுத்தி கொள்ள முடியுன்றதை பார்த்து ஒவ்வொருத்தருமே அவருடைய தேவைக்காக பயன்படுத்திப்பாங்க. அந்த தேவை முடிகிற நேரத்துல எப்படிலாம் கழட்டி விடலாம் அப்படின்றத யோசிச்சுட்டு சரியான முறையில இவங்க கழட்டி விடுவாங்க. கடைசியில இந்த சிம்மராசிக்காரர்கள் இருந்து நம்ம தெரியும், நம்ம தான் தப்பு பண்ணிட்டு போல, அதான் இவங்க இப்படி பண்ணிட்டாங்க போல அப்படின்ற அளவுக்கு, எப்படி தப்பு பண்ணது வேற யாரோ, ஆனா கடைசியில அந்த தப்பை இவங்க தான் பண்ணாங்கன்ற அளவுக்கு இவங்களுடைய மனசுல அந்த மாதிரி ஒரு விதையை விதைச்சிட்டு போயிருவாங்க. அது கடைசி வரைக்குமே தெரியாம போனதும் நிறைய விஷயங்கள் இருக்கு இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில. சின்ன வயசுல இருந்தே இந்த சிம் சிம்மராசிக்காரர்களுக்கு ஆசை என்ன தெரியுமாங்க, தன்னுடைய வாழ்க்கையில தானும் ஒரு நான் மதிக்கணும், அதாவது என்னுடைய குடும்பத்தார்களும் சரி, எனக்கு நெருக்கமா இருக்கவங்களும் சரி, ஏன் என் குடும்பத்தில் இருக்கவங்கள கூட என்னை மதிக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. மதிக்கணும்னா வேற என்னங்க, இவனும் ஒரு மனுஷன் தான் அப்படின்ற மாதிரி இவனுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் தான். ஆனா என்ன பிரச்சனைனா, இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் ஏதாவது ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனாலும் சரி, இல்ல ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்ற போது அந்த இடத்துக்கு போனாலும் சரி, அப்போ எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம் வந்துட்டான் பாரு தண்டகர்மாந்திரம் அப்படின்ற மாதிரி ஒரு கெட்ட வார்த்தையை பயன்படுத்துவதும், அப்படி இல்லைன்னா இவருடைய மனசு உருகுபடியும் மனசு கவலைப்படக்கூடிய விதத்திலையும் தவறான விஷயங்களை பேசுவதும்னு கரெக்டா செஞ்சு முடிச்சிருவாங்க. அதுவும் காதுபடையே பேசுவாங்க. ஏன்னா இவங்க கிட்ட பெருசா பணம் இல்லை, சிம்மராசிக்காரர்கள்ட்ட பெருசா பணம் இல்லை. அப்படியே பணத்தை சேர்த்து வச்சிருந்தாலும் சேர்த்து வீட்டுக்குள்ள வச்சு என்ன செய்ய போறோம், நாலு பேருக்கு உதவாத ஒரு பணம் எனக்கு எதுக்குப்பா அப்படின்றத யோசிப்பாங்க இந்த சிம்மராசிக்காரர். இதனாலே தங்கிட்ட எவ்வளவு பணம் இருந்தாலும் சரி, ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க, தான் முன்னாடி கண்ணீர் விடுறாங்க அப்படின்ற போது அந்த பணத்தை அவங்களுக்காக கொடுக்கக்கூடிய நபர்கள் தான் இவர்கள். இவருடைய குணத்தை யாருமே இங்க குறை சொல்லவும் முடியாது, இவருடைய குணத்துக்கு ஈடாக யாருமே இங்க வரவும் முடியாது. என்னதான் இந்த சிம்மராசிக்காரர்கள் இவ்வளவு நல்லவங்களா இருந்தாலும் இங்க நல்லவங்களுக்கு எங்கெங்க வாழ்க்கை இருக்குது? அஹ் நல்லவங்களா இருக்கவங்களா இங்க வாழ்ந்துடுறாங்களா இல்ல சந்தோஷமா தான் இருக்காங்களா? கிடையவே கிடையாது. இங்க நல்லவர்களை தான் கொடுமைப்படுத்தி, எப்படின்னா அவங்கள துன்பப்படுத்தி அதுல சந்தோஷப்படுறவங்கன்னு நிறைய பேர் இருக்காங்களே தவிர நல்லவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறதே கிடையாது. இத்தனை நாட்கள் வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டீங்க, நொடிக்கு நொடி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நரக வேதனைகளை அனுபவிச்சிட்டீங்க. உங்க வாழ்க்கையில ஏண்டா வாழ்றோன்ற அளவுக்கு நீங்க மனசுக்குள்ள துன்பப்பட்டிருக்கீங்க. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தாங்க இந்த சிம்மராசனுடைய வாழ்க்கையில இனி இல்லாமலே போக போகுது. நிஜமா தான் சொல்றீங்களா சாமி, எங்களுடைய வாழ்க்கையில இப்படி ஒரு அதிர்ஷ்டம்ன்றது அமைய போகுதா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பா இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. நீங்க எது எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்களோ, முக்கியமா சொல்ல போனா சில விஷயங்களை நான் சொல்றேன். நீங்க எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் நடக்குதா இல்லையன்றது. ரொம்ப காலமாகவே இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்த வேலைன்றது கிடைக்கலங்க. அப்படி கிடைச்ச வேலையை இவங்க பரவாயில்ல அப்படின்னு பார்த்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த வேலை தான் பரவாயில்ல, இதுதான் நமக்கான வேலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை தனக்கு மனசுக்கு பிடிச்சி செஞ்சாலும் அந்த வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இவர்களுக்கான மரியாதையும் மதிப்பும் கிடைச்சதே கிடையாதுங்க. இவங்க அந்த இடத்துல ஒன்றும் எப்படி சொல்றதுன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனா இவங்களுக்கான மரியாதையும் மதிப்பும் கிடைக்கவே கிடையாது. ஏன்னா இது நமக்கு மட்டும் எல்லாருமே இப்படி அசிங்கப்படுத்துறாங்களே, அவமானப்பட்டாங்களே என்ன மனசுக்குள்ள இருக்குமே தவிர வெளியே கேட்கவும் முடியாது, வெளியே சொல்லவும் முடியாது. தன்னோட அசிங்கம் தன்னோட அசிங்கம் தன்னோட போகட்டும் அப்படின்னு இதை குடும்பத்தார்கள்ட்ட கூட சொல்லவும் மாட்டாங்க, மறைச்சிருவாங்க. இப்படிப்பட்ட நபர்கள் தான் இந்த சிம்மராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட அவமானங்கள் என்பது முழுவதுமாக நீங்கும். முக்கியமா நீங்க வேலை இல்லாம கஷ்டப்பட்டா அதற்கு தகுதியான, உங்களுக்கு தகுதியான உங்களுடைய படிப்புக்கு ஏற்ற வேலைகள் என்பது கிடைக்கும். முக்கியமா நீங்க இவ்வளவு நாள் வரைக்குமே காத்துக்கிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா, அது என்ன விஷயத்துக்காகன்றது சொல்லட்டா, ஒரு நாளாவது நீங்க நிம்மதியா தூங்கணும்னு ஆசைப்படுறீங்க. ஏன்னா தினம் தினம் உங்களுடைய வாழ்க்கையில அந்த சத்தம், அந்த மனசுக்குள்ள ஏற்படக்கூடிய வழி அப்படின்றதா இருக்கே தவிர ஒரு நாள் கூட நீங்க நிம்மதியா தூங்குனது இல்லைங்க. இந்த சிம்ம சிம்மராசிக்காரர்கள் தூங்குனதுன்னா எப்படி தெரியுமா தெரியுமாங்க, சின்ன வயசுல இருக்கும் போதாங்க இந்த சிம்மராசிக்காரர்கள் நிம்மதியா தூங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில இந்த நிம்மதியான தூக்கம்ன்றது இல்லாம போச்சுன்றாங்க சொல்லணும். இது நிறைய பேர் சொல்லலாம், அதெல்லாம் எப்படிங்க சின்ன வயசுல இருந்து எப்படி நிம்மதி இல்லாம இருப்பாங்க அப்படின்னு கேட்பீங்க. இவருடைய சிறு வயதிலிருந்தே இவருடைய பெற்றோர்களுக்கு இவர்கள் மேல அக்கறைன்றது இல்லாம போச்சு. அதாவது தன்னுடைய மற்ற பிள்ளைகளுக்கு மேல இருக்கக்கூடிய அக்கறை ஒரு சதவீதம் கூட இவர்கள் மேல இருக்காது. ஏதோ பெத்துட்டோம் அப்படின்றதுக்காக சோற்ற போடுவதுதான் இவருடைய எண்ணங்களாகவே இருந்துச்சுன்னு சொல்லணும். இவர்கள் அவங்க கிட்ட நெருக்கமா பேசினாலும் சரி, இல்லை எனக்கு மட்டும் ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்டாலும் சரி, அதை எந்த அளவுக்கு இவர்களை விட்டு தள்ளி வர முடியுமோ தள்ளி வச்சிருவாங்கங்க.
இவங்களுக்கு மனசுக்குள்ள அவ்வளவு காயங்கள் ஏற்படும். நானும் மனுஷன் தானங்க, நானும் அவர்கள் பெற்ற பிள்ளை தானே, என்னை மட்டுமே இப்படி நடத்துறாங்கன்ற எண்ணம் தான் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு வரும். ஆனா இவருடைய எண்ணத்துக்கு இங்க மதிப்பு கொடுப்பதற்கு யாருங்க இருக்கா? ஒருத்தர் கூட கிடையாது அப்படின்றதான் சொல்லணும். இன்னைக்கு வரைக்குமே இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது இருக்கத்தான் செஞ்சுச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இதற்கு முற்றுப்புள்ளி கிடைக்கக்கூடிய விதமாக உங்களுடைய வாழ்க்கைன்றது மாறும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு உடல் சார்ந்த நோய் உபாதைகள் என்பது அதிகமாக இருந்திருக்கும். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு நோயினால ஏற்பட்ட கஷ்டங்கள் தான் ரொம்ப அதிகம்னே சொன்னாங்க. நோய் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை சரி பண்றதுக்கு பணம் இல்லாமலும் கஷ்டப்பட்டிருக்காங்க. முக்கியமா ஒரு நோய், ஒரு உடலளவு ஒரு நோய் வந்துருச்சு, தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு ஒருத்தங்களுக்கு கூட இவங்க மேல அக்கறையோ இல்ல பாசமோ இருக்காதுங்க. நோய் தானே வந்துச்சு அப்படின்ற மாதிரி அந்த நேரத்துல கூட ஏதாவது வேலைக்கு போ அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர இவர்கள் மேல கொஞ்சம் துளி அளவு கூட பாசத்தையோ இல்ல அன்பையோ காமிக்க மாட்டாங்க. இவர்களுக்கு தெரியும் தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு தன் மேல பேசம் பாசம் கிடையாது, ஆனா என்னைக்காச்சும் என்ன புரிஞ்சுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில இருந்தாங்க. ஆனா நாட்கள், மாதங்கள், வருஷங்கள் கடந்து போச்சு. இன்றைய வரைக்கும் இவர்களை புரிஞ்சுக்கக்கூடிய அந்த ஒரு நபர்ன்றது குடும்பத்துல இல்லாமலே போச்சுன்னு தான் சொல்லணும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசினுடைய மனசை புரிஞ்சுப்பாங்க. இந்த சிம்மராசிக்காரருடைய வாழ்க்கையில எது நடக்காம போச்சோ அது நடக்க ஆரம்பிக்கும். சிம்மராசிக்காரர்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே செஞ்சு கொடுப்பதற்குன்னு ஒருத்தங்க வருவாங்க. முந்தியெல்லாம் இவர்கள் எந்த ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டாலும் சரிங்க, அதை இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடி இவங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு கிடைச்சிடும். இவங்க எப்படி சொல்றதுன்னா, மற்றவங்களுக்குலாம் ரொம்ப எளிமையா கிடைக்கக்கூடிய விஷயம் கூட இவங்களுக்கு கஷ்டப்பட்டாலும் கிடைக்காது. புரியுது உங்களுக்கு? மற்றவங்களுக்கு ரொம்ப எளிமையா கிடைச்சிடும். அவங்க அதை அதை எப்படி சொல்றதுன்னா, சாதாரணமா கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஒரு வாழ்க்கை, ஒரு குடும்பம், ஒரு குழந்தை, பிள்ளை, காலேஜ் படிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் தான் எல்லாத்துக்குமே சாதாரணமா கிடைக்கக்கூடிய விஷயங்கள் கூட இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு கஷ்டப்பட்டாலும் கிடைக்காது. அப்படிப்பட்ட விஷயங்கள் மாறக்கூடிய விதமாக இனி இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு உதவி யாருமே செய்ய மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய நேரங்கள்ல உங்களுக்கான உதவிகள் என்பது கிடைக்கும். பண பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இவங்களுடைய வாழ்க்கையில கடனால ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா இவர்கள் அந்த கடனை வாங்கிட்டாங்களா கேட்டீங்கன்னா கிடையாது. இவங்களுடைய குடும்பத்தார்கள் வாங்கின கடனுக்காக இன்றைய வரைக்கும் அந்த கடனை அடைப்பதற்காக கஷ்டப்படக்கூடிய நபர்களும் இந்த சிம்மராசிக்காரர்கள் தான். இந்த சிம்மராசிக்காரர்கள் தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னுடைய உயிரே கொடுத்தாலும் கூட அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இவனால் தான்ப்பா இந்த பிரச்சனையே வந்துச்சு, இவன் சும்மா இருந்தானே இந்த வருஷம் வந்துடும் அப்படின்ற மாதிரி எல்லா பழியும் அவர்கள் மேலதான் தூக்கி போடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த சிம்மராசிக்காரர்கள். ஆனா அதற்கான தீர்வுகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்கும். உங்களை புகழ்ந்து பேசக்கூடிய நபர்களும் உங்களுடைய வாழ்க்கையில வருவாங்க. அதற்கு முக்கியமான காரணம் உங்க மேல அன்பு வைக்கக்கூடிய நபர்கள் என்பது இருப்பார்கள். உங்களுடைய வாழ்க்கையில காதல்ன்ற ஒரு விஷயத்துல சந்தோஷங்கள் கிடைக்கும். திருமணம் ஆகியும் மகிழ்ச்சிகள் இல்லாமல் வாழ்ந்த உங்களுடைய வாழ்க்கை, இந்த திருமணமே ஆகலைன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல திருமண பாக்கியத்தின் மூலியமா சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நீங்க பார்ப்பீங்க. முந்தி உங்களுடைய திருமண வாழ்க்கை என்பது நொடிக்கு நொடி கஷ்டத்தையும் துன்பத்தையும் பார்த்ததாக இருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல திருமண வாழ்க்கையில முழுவதுமான மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் காண்பீர்கள். முக்கியமா நீங்க யாருக்காக இவ்வளவு நாள் வரைக்கும் பொறுத்து பொறுத்து போனீங்களோ அவர்கள் உங்க மேல அன்பையும் பாசத்தையும் வைப்பாங்க. அவர்களுக்கான புரிதல் என்பதும் கிடைக்கும் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில.
சிம்மராசினுடைய வாழ்க்கையில தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல படிப்பு வரணும், தன்னுடைய பிள்ளைகள் வேலைக்கு நல்லா போகணுன்ற ஆசை இருக்கும். ஆனா அவர்களுக்கு என்ன செய்வதுன்னே தெரியாத அளவுக்கு துன்பப்பட்டுக்கிட்டே இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட விஷயம் மாறி வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழிகளை பார்க்கக்கூடிய நிலைமையாக இனி வரக்கூடிய காலங்கள்ல அமைய போகுது. முன்னாடியெல்லாம் இந்த சிம்மராசிக்காரர்கள் யார்ட்டையாச்சும் ஒரு விஷயத்த பேசினா கூட அதை பக்கத்துல இருக்கக்கூடிய நபர்கள் தப்பா மற்றவங்கள்ட்ட போய் சொல்லிடுவாங்க. அப்படிப்பட்ட தவறுகள் நடந்தாலும் அதை திருத்தி நீங்க எல்லாத்தையுமே மாத்தி அமைக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. தொழில் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். தொழில ப்ரொமோஷன், அதாவது எப்படி சொல்றதுன்னா நீங்க ஆரம்பிச்ச தொழில் தான், அதுல உங்களுக்கு பெருசா முன்னேற்றம் என்பதற்காது. அதற்கேற்றது போல் இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. எதிர்பார்த்த மாதிரி லாபமும் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நம்பிக்கையோடு இருங்க. இந்த சிம்மராசனுடைய வாழ்க்கையில இதுநாள் வரைக்கும் நடக்காத பல மாற்றங்கள் நடக்க போகுது. நீங்க எதிர்பார்த்த மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க போகுது. நிலையான ஒரு வாழ்க்கையாகவும் இது அமைய போகுது. தைரியமா காத்துருங்க, தன்னம்பிக்கையோட காத்துருங்க. உங்களுடைய மனசு எந்த அளவுக்கு நீங்க தைரியமா தைரியமா அந்த ஒரு விஷயத்த பேச